நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அதாவது இந்த தருணத்துல நாம வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. நான் இப்பதான் அந்த வீட்டுல பேசிட்டு இருக்கும் போது சொல்லிட்டு இருந்தேன், வள்ளுவருடைய குரல்ல கள்ளு நாமை பத்தி இருக்குன்னா அப்போதுல இருந்து இது இருக்குன்னு அர்த்தம். இந்த வியாபாரத்தை, இந்த சாராய வியாபாரத்தை செய்யும் எந்த அரசாக இருந்தாலும் அதிலிருந்து வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை கண்டிப்பாக மனோதத்துவ ரீதியாக இதை ஏன் ஒரு அளவுக்கு மேல் செய்யக்கூடாது என்னும் பாடத்தை சாலை விபத்து நடக்கிறதுக்காக போக்குவரத்தை நிறுத்த முடியாது, வாகன வேகத்தை வெகுவாக குறைக்கவும் முடியாது. இது நிறைய ஆலைகள்ல இது பெரிய அளவுல தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு கடைகளும் வைத்திருக்கிறார்கள். மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் இருக்கின்றன. இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரையை சொல்வதை விட குடிக்காதே எனும் மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர் தான் முக்கியம், மிதமாக குடியுங்கள் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். உடனே இதெல்லாம் இழுத்து மூடிட்டோம்னா சரியாயிடுங்கிறதோ தவறான கருத்து. இழுத்து மூடிட்டோம்னா சரியாயிடுங்கிறதோ தவறான கருத்து. அதற்கு உலகத்தில் பல முன் உதாரணங்கள் இருக்கின்றன. அமெரிக்காவே ஒரு உதாரணம். வருமானம் ஈட்டும், அதை திரும்பவும் மக்களுக்கு போய் சேரும். மருந்து கடையை விட டாஸ்மாக் அதிகமானது எப்படி? விபத்தல்ல, தெரிந்து செய்யப்பட்டதுதான். எப்படி டிராபிக்ல ரெட் லைட் இருக்குதோ இது இருக்கும்போது போகாதேன்னு சொல்ற மாதிரி அவங்களுக்கு மனதில் படும்படி எடுத்து சொல்லும் அறிவுரைகள் வர வேண்டும். இத்தனைக்கும் காரணம் பல அரசுகள்.
ஐயோ அப்பா சாமி, என்னோட தாய்மொழி தமிழ். ஆனால் அந்த தமிழ் புரியாமல் நான் தவிச்ச தவிப்பு இன்னைக்கு வந்து உண்மையாலுமே நான் தமிழை சரியாக படிக்கலையோ, சரியாக விளங்கிக்கலையோ, தமிழ் வந்து சுலபமாக புரியாத மொழியோ அப்படிங்கிற அளவுக்கு என்னை என்னென்னமோ சிந்திக்க வச்சிருச்சுங்க இந்த நான் இப்போ பார்த்த பேட்டி. ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஆண்டவர் கள்ளச்சாராயத்தை குறித்து ஒரு பேட்டி கொடுத்தாருங்க. தெரியாதனமாக அதை போய் பார்த்து தொலைச்சிட்டேன் மக்களே. ஐயையோ சாமி. அதாவது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். இது கேள்வி கேட்டவனுக்கும் புரியல, அவன் தலைதறிக்க ஓடிட்டு இருக்கிறான். பதில் சொன்ன அவருமே தலைதறிக்க ஓடிட்டு இருக்கிறாரு. ஆனால் இது ரெண்டுக்கும் நடுவில் ஆண்டவருக்கு பின்னாடி நின்றுக்கிறவங்கெல்லாம் என்னமோ எல்லாமே புரிஞ்ச மாதிரி தலை ஆட்டிகிட்டே இருக்கிறாங்க. எனக்கே ஒன்றும் புரியல. இது நம்மளுக்கு தான் மூளை இது குழம்பு போச்சா, அவங்களுக்கெல்லாம் தெளிவாக புரியுது போல் இருக்குது, நம்மளுக்கு தான் புரியலையாக்குன்னு நினச்சி நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டேனுங்க.
கள்ளச்சாராயம் குடித்து இறந்துட்டாங்க. அது வந்து கள்ளச்சாராயம் வந்து இருக்கிறது சரியா தப்பா? கள்ளச்சாராயம் குடிக்கக்கூடாது, அது உடம்புக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடு, சமுதாயத்துக்கும் கேடு, இந்த மாதிரி பேசலாம். இப்போ ஒன்றும் இல்லை, சீமான் அண்ணங்கிட்ட கேட்டாங்க, கள்ளச்சாராயம் சாவு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. எனக்கு ஒரு அனுதாபமும் இல்லை, ஒரு கஷ்டமும் இல்லை, எனக்கு ஆத்திரம் தான் வருது. இதெல்லாம் ஒரு நாடா, இதெல்லாம் ஒரு அரசா? காவல்துறையை கையில் வச்சிருக்குது இந்த அரசை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறை இங்கே எந்த வேலையுமே செய்யலை. ஒன்றும் இல்லைங்க, கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவனோட மரண ஊர்வலத்தில் போகிறவங்களுக்கும் கள்ளச்சாராயம் கொடுக்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு? இவர் என்னமோ பயங்கரமாக சர்வாதிகாரி, நானே எடுத்து துப்பாக்கி எடுத்து டுமில் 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 எல்லாத்தையும் சுட்டு எறிஞ்சிருவேன், போதை பொருள்னால எனக்கு அலர்ஜி ஆச்சா போச்சாங்கிறாரு. ஆனால் இந்த ஆட்சியில் இந்த 3 வருஷத்துக்குள்ளே பூரா கஞ்சா வியாபாரிகளாக இருக்கிறானுங்க, கள்ளச்சாராய வியாபாரிகளாக இருக்கிறானுங்க. என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல. நாங்கள் முதல்ல சொன்னோம், 10 வருஷமாக இவங்க வந்து ரொம்ப பசியில் இருக்கிறாங்க, மக்களை இவங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னா தமிழ்நாடு தலைகளாக திருப்பி வைக்காமல் விடமாட்டாங்கன்னு நாங்கள் தலையால் அடிச்சுக்கிட்டோம், யாரும் கேட்கல. இப்போ நம்ம ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, கள்ளச்சாராயம் குடிக்கிறது தப்பு தானாமா, மருந்து கடைகளை விட டாஸ்மாக் கடை அதிகமாக போச்சாமா. அப்போ நீ எதுக்கு டிவியெல்லாம் உடைச்சிங்க அன்னைக்கு, டார்ச் லைட் எடுத்து வீசி இவங்களை எதிர்த்து தானே? அப்புறம் இவங்க கூட போய் உட்காந்துட்டு என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? ஒன்று டாஸ்மாக்கு மூடணும்னு சொல்லணும், இல்லாட்டி திறந்து விட்ருங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லணும். இது ரெண்டுமே இல்லாமல், அதாவது குடிக்க போகிறவங்களுக்கு டாஸ்மார்க் பக்கத்துலேயே ஒரு என்ன அறிவுரை வழங்கும் மையம் வைக்கணுமாமா. ஏய் என்னப்பா இது? டாஸ்மார்க்கில் குடிக்க போகிறவன் போய் உட்காந்து அறிவுரை கேட்டா போகிறேன். ஆனால் உன் பேச்செல்லாம் ஒரு பேச்சுன்னு இவனுங்களும் போய் ஒளி வாங்கி நீட்டணுன்னு நீ பாட்டுக்கு உன்ற சௌரியத்துக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிற. நம்ம போக்குவரத்தில் ரெட் சிக்னல் போட்டால் பாதுகாப்பாக நிற்கணுமில்ல, அது மாதிரி நீங்கள் வந்து டாஸ்மார்க் கடைகளுக்கு பக்கத்தில் பூரா ஒரு அறிவுரை மையம் ஆரம்பிச்சு விட்ருங்க. குடிக்க போகிறவங்க போய் அறிவுரை கேட்டு எவ்வளோ குடிக்கணும் என்னன்னு. அதாவது குடிப்பழக்கத்தை வந்து இவங்களால விட முடியாதான், குடிக்கிற ஆலைகள் வந்து பெரிய பெரிய ஆலைகள் கட்டி இவங்கெல்லாம் தயாரிச்சுட்டு இருக்கிறாங்களா, அதனால் அதை நிறுத்தவும் முடியாதான். அதனால் என்ன பண்ணணும்னா மிதமாக குடிங்க அப்படின்னு போய் ஒவ்வொருத்தருக்கிட்டே அறிவுரை சொல்லணுமாமா. ஆண்டவரே இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்குது ஆண்டவரே, என்ன நினச்சிட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? ஆனால் நீங்கள் பெரிய ஆள், உங்ககிட்ட ஒளி வாங்கி நீட்டினா பாருங்க, அவன் அதை விட பெரிய ஆள், பக்கத்தில் இல்லை உங்கள் பின்னாடி 10 பேர் நின்றுக்கிறான் பாருங்க. ஐயையோ, உலகத்திலேயே அவங்கள மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லைங்க. என்ன மாதிரி தலையாடுறாங்க, எல்லாம் புரிஞ்ச மாதிரி. ஆனால் உங்கள் கூடவெல்லாம் வாழ்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம் தானே போ. நீங்கள் எதுக்கு அந்த பேட்டி ஒரு தடவை போய் பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதுன்னா கருத்து பேட்டியில் வந்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன்.
அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கம்பேன், நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.